நடிகர் பப்ளு அவர்களும் அவங்களுடைய லவ்வரான சீத்தல் அவர்களும் சேர்ந்து வாழ்ந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சில காரணங்களால பிரிஞ்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கான காரணத்தை சீத்தல் அவர்கள் இப்போ கொடுத்த ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. அந்த பேட்டியில நல்ல வேளை நாங்க கல்யாணம் பண்ணிக்கல, நமக்கு ஒரு வாழ்க்கை சரியில்லை, செட் ஆகாதுன்னு நினைச்சோன்னா உடனே அதுல இருந்து வெளியே வந்துடணும், அதைத்தான் நான் செஞ்சேன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. பப்ளு அவர்களுக்கு இப்போ வயது ஐம்பத்தி ஏழு ஆகுது. அப்படி இருந்தாலுமே தீவிரமான உடற்பயிற்சி அப்புறம் டயட் காரணமா தன்னுடைய உடலை ரொம்பவும் கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறாரு. சின்ன திரை மட்டும் இல்லாம வெள்ளி திரையிலுமே இவருக்கு பல வாய்ப்புகள் இப்போ வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருந்துமே இவருடைய இமேஜ் எல்லாம் சோசியல் மீடியால டேமேஜ் ஆகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இதுக்கு முக்கியமான காரணமே பப்ளு அவர்களுடைய வெளிப்படையான பேச்சு தான். கொஞ்ச மாசத்துக்கு முன்னாடி பப்ளு இரண்டாவதா ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறதா செய்திகள் பரவுனது. அதுக்கு விளக்கம் கொடுக்கிறேன்ற பேர்ல பப்ளு அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து நான் இந்த பொண்ணை திருமணம் செஞ்சுக்கிறதா இல்ல, ஆனா நாங்க லிவிங் டுகெதர்ல இருக்கோம்னு சொல்லியிருந்தாரு. என்னுடைய முதல் மனைவிக்கு எனக்கும் டைவர்ஸ் ஆயிருச்சு, நான் ரெண்டாவது திருமணம் செஞ்சிருக்கதா இருக்கேன்றதை கேள்விப்பட்டதுமே என்னுடைய முதல் மனைவிக்கு அதிர்ச்சியா தான் இருந்திருக்கும். இதை கேள்விப்பட்ட என் மகனுக்கு கூட அதிர்ச்சியா இருந்திருக்கலாம். ஆனா என்னோட சந்தோஷத்தையும் நான் பார்க்க வேணும்ல, இத்தனை வருஷமா நான் என்னுடைய வாழ்க்கையை வீணடிச்சிட்டேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதோட மட்டும் நிறுத்திக்காம இந்த வயசுலயே உங்களுக்கு பொம்பளை சோக்கு கேக்குதா அப்படின்னு பல பேர் என்ன பார்த்து கேள்வி கேட்டு இருக்கிறாங்க. எனக்கு கேக்குதே, என்ன செய்ய இப்படின்னு அவருடைய வயசுக்கு சம்பந்தமே இல்லாம பேசியிருக்கிறாரு. அதோட சீத்தல் கூட நான் ரொம்பவும் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்குன்னு ரொம்பவும் வெளிப்படையாகவும் சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில சமீபத்துல பப்ளுவும் சீதல் அவங்களும் தங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் எல்லாத்தையுமே டிலீட் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்களான்ற கேள்வி எல்லாம் எழுந்தது. இது சம்பந்தமா பப்ளு கிட்ட கேள்வியில கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவரு மலுப்பலா பதில் சொல்லியிருந்தாரு. இவங்க ரெண்டு பேருடைய விஷயங்களை பத்தி பயில்வான் ரங்கசாமியோட பேட்டியில பேசியிருந்தாரு. அவர் பேசினா எப்படி பேசுவார்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி சீத்தலை பத்தி பல வதந்திகள் பரவிட்டு வந்ததுனால சீத்தல் இது சம்பந்தமா ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்குள்ள என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், ஆனா அது ஒரு விஷயமே இல்லை. ஒரு கட்டத்துல நாங்க பிரிய வேணும்னு நினைச்சு ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டோம். அது மட்டும் இல்லாம காதலிக்கிறப்ப அவர் எனக்கு கொடுத்த அத்தனை பொருட்களையும் அவர்கிட்ட நான் திருப்பி ஒப்படைச்சிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ப்ரொபோஸ் பண்ணும்போது அவர் கொடுத்த மோதிரத்தை கூட நான் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம எங்களுக்கு நல்ல வேளை திருமணம் ஆகல, அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா எங்களுக்கு திருமணம் நடந்திருந்தா அது ரெண்டு வீட்டாரையுமே பாதிச்சிருக்கும், அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன்னு சொல்றாங்க. அவர் கூட நான் லிவிங்ல இருந்தப்ப திருமணத்துக்கும் காதலுக்கும் வயது ஒரு பிரச்சனை கிடையாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதையே தான் நான் இப்பவும் சொல்றேன். ஒருத்தர் மீது காதல் வர்றதுக்கு ஒரு வயது ஒரு காரணமே கிடையாது. வயசுங்கிறது வெறும் நம்பர் மட்டும்தானோ, உண்மையான மனசுதான் காரணம். சில காரணங்களை வெளியில வெளிப்படையா சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதோட அதெல்லாம் வெளியே தெரியாம இருக்கிறதே நல்லதுன்னு சீத்தல் பேசியிருக்கிறாங்க. இருக்கிறவர் உங்களோட வாழ்க்கையில வேற யாராவது வந்திருக்காங்களான்னு சொல்லி கேட்டதுக்கு ஒருத்தர் வந்து பட்டதே எனக்கு போதும், இனிமே என் வாழ்க்கையில இன்னொரு நபருக்கு இடமே இல்லைன்னு சீத்தல் சொல்லியிருக்கிறாங்க.